நம்ம பிக் பாஸ் சீசன் 9ஓட நடிப்பு அரக்கி, மக்கள் நாயகி, நடிப்பு சிங்கம் எல்லாமே சொல்லலாம். சாந்திராவை எவ்வளோதான் வந்து புகழ்த்தி பேசினாலும் நம்மளுக்கு வந்து பத்தாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு நடிப்பு சிங்கம், நடிப்பு அரக்க. நம்ம திவாகர்லாம் வந்து என்ன திவாகர்லாம் வந்து நடிப்பு அரக்கனா, இவங்க தாங்க நடிப்பு அரக்கி. ஸோ மேடம் வந்து கன்ஃபியூஷன் ரூமில் இருக்காங்க. எனக்கு பயமாக இருக்குது பிக் பாஸ், அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்க. இப்போ கூட ரெண்டு பேரும் வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, என்ன பிளான் பண்ணி தூக்குறது. ஆமாம், இந்த அம்மா வந்து பிளான் பண்ணி தூக்குறாங்க, அதுதான் அவங்களுக்கு வேலை பாருங்களேன். ஸோ என்னெல்லாம் வந்து சொல்லி அழறாங்க பாருங்களேன். பிக் பாஸும் வந்து ட்ரை பண்ணுறாரு, ஏமா கொஞ்சம் நிறுத்துமான்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க எங்கே நிறுத்துறாங்க பாருங்க, நான் இருக்கல்ல, உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குல்லன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து கெஞ்சுறாரு. ஏன் கெஞ்சுறான்னு கேட்குறீங்க, அனுப்பிச்சி விடுங்க, அதுதான் பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. விஜய் சேதுபதி என்ன சொன்னாங்க, இனிமேல் யாராவது போகணுன்னு சொன்னால் நான் அந்த கதவை திறந்து விட்டுருவேன் அப்படி தானே சொன்னாங்க. அதே மாதிரி கதவை திறந்து வெளியே அனுப்பிச்சிருங்க, போக மாட்டாங்க. பார்க்கலாமா? சீரியஸாக சொல்கிறேன். இப்போது சாந்திரா சொல்கிறாங்களே, எனக்கு வந்து பிரச்சனை பார்க்கணும், என் பசங்களை பார்க்கணுன்னு சொல்லிட்டு. சரிம்மா நீ போய் பார்த்துட்டு வா, இல்லைன்னா அப்படியே போயிருன்னு சொல்லிட்டு கதவை திறக்கணுமா. அப்போ முடிஞ்சிச்சு சாந்திராவோட ட்ராமா. உடனே வந்து அடுத்த ஃபிக்ஸ் வந்துடும் பாருங்க. ஆனால் இவங்க வந்து மயக்கம் போடுற மாதிரி மயக்கம் போடுவாங்களா, அதுக்கப்புறம் வந்து ஃபிக்ஸ் வருவாங்களா. நெக்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து சரியாகி ரூமுக்கு போயிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து சிரித்து பேசுவாங்களா. ஐயோ முடியலைங்க, இப்படிலாம் பண்ணுவாங்களா. அதுக்கப்புறமேட்டு பார்வதி என்னை வந்து தள்ளி விட்டா, எனக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா. ஸோ இந்த ட்ராமாக்கு ஒரு அளவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டே இல்லையான்னு சொல்லிட்டு இப்போ இருக்குது. இப்போ சாந்திராவோட பிளான் என்னென்னா, இதே ட்ராமா கண்டினியூ பண்ணி எனக்கு பயமாக இருக்குது, அவங்களால எனக்கு வந்து சேஃப்டி இல்லை, அதனால இவங்களை ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புங்கன்னு சொல்லிட்டு சேதுபதி முன்னாடி சொன்னாலும் சொல்லுவாங்க. அது என்ன கண்டிப்பாக சொல்ல தான் போகிறாங்க. அது கேட்டு மக்கு சேதுபதி என்ன முடிவு பண்ண போறாருன்னு தெரியல, பார்க்கலாம். என்ன கேட்டால் தயவு செஞ்சு சாந்திராவை அமுச்சு விட்டுறலாம் இந்த வாரத்தில். ஏன்னா அவங்க இருக்க இருக்க சைக்கோவாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. கேமுக்குன்னு ஒரு ஸ்பாட்டிவ் இருக்குல்ல, அது சுத்தமாக அவங்க கிட்ட கிடையாது. அவங்க வந்து வேற ஒரு ட்ராக்ல எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லாரும் பைத்தியக்காரனாகவே நினச்சிட்டு இருக்காங்க. பை the வே, இந்த பிக்சர் வந்து சோஷியல் மீடியாவில் கிடச்சிது. யார் கிரியேட் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் செம்ம எப்படி கரெக்டாக இருக்குது பாருங்களேன். அப்படியே 7 பொருத்தும் அப்படியே பச்சைக்குன்னு பொறுத்து இருக்குது. ஸோ சாந்திராக்கு வந்து இதை விட வேற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை.